வணக்கம், நான் உங்க irumathi panthalaraja. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Trichy மாவட்டம் பெருவளநல்லூர் அப்படின்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த கிராமம் ரொம்ப அழகான கிராமம். இந்த கிராமத்துல எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குமரேசன் துரைசாமி அவர்களோட வீட்டுக்கு வந்திருக்கோம். யாரா அந்த குமரேசன் துரைசாமி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வேற யாரும் இல்லைங்க, நம்ம நெப்போலியன், நடிகர் நெப்போலியன் அவர் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
கல்யாண வீடா இருந்தா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும். இளவு வீடா இருந்தா நான் தான் பணமா இருக்கணும்.
நடிகர் நெப்போலியன் அதாவது ஒரு நடுத்தர குடும்பத்துல பிறந்து குமரேசன் அப்படின்ற பேர்ல வளர்ந்துகிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து சினிமா ஆசையினால சென்னை வந்து பாரதி ராஜாவால நெப்போலியன் அப்படின்னு பட்ட பேர் வைக்கப்படுறாரு. நெப்போலியன் அப்படின்ற பாரதி ராஜா தான் பேர் வைக்கிறாரு. பேர் வச்சப்ப எல்லாருமே கிண்டல் பண்ணாங்களாம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணாங்களாம், என்னப்பா சரக்கு பேர் வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு. அவரே நிறைய பேட்டியில சொல்லியிருக்காரு. பாரதி ராஜாட்ட போய் அழுதாராம், என்ன சார் இப்படி ஒரு பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொன்னாரா, இந்த பேர் தாண்டா உனக்கு பேர் வாங்கி கொடுக்கும் அப்படின்னாரு. அதே மாதிரி இன்னைக்கு தமிழ் படம் மட்டும் இல்ல, ஹாலிவுட் லெவலுக்கு போய் நடிச்சுக்கிட்டு இருக்காரு நம்ம நெப்போலியன் சார். அது மட்டும் இல்லாம அமெரிக்காவில விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. புது நெல்லு புது நாத்து அப்படின்ற திரைப்படத்தின் மூலம் ஒரு சின்ன ஒரு ஹீரோவா இன்ட்ரோடியூஸ் ஆகி இன்னைக்கு அவர் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். வீடு, வீட்டை சுத்தி தோட்டம், நல்லா அருமையான தோட்டமா இருக்கு. இது முழுக்க முழுக்க விவசாய விவசாய குடும்பத்துல பிறந்ததுனாலே என்னவோ அவருக்கு வந்து அந்த விவசாய நாட்டம், அமெரிக்காவுக்கு போனாலுமே அந்த விவசாய நாட்டம் வந்து குறையவே இல்லை அப்படின்னே சொல்லலாம். நடிகர் மட்டும் இல்ல, பிரதமரோட அமைச்சரவையில சமூக நீதி இணையமைச்சரா இருந்திருக்காரு. எவ்வளவு பெரிய பொறுப்புல எல்லாம் இருந்திருக்காருன்னு பாருங்களேன். அப்படி எவ்வளவுதான் பொறுப்பு வந்தாலும், எவ்வளவு பெரிய பதவிகள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய நடிகரா இருந்தாலும் அந்த விவசாயத்தை மறக்காம இன்னைக்கும் அமெரிக்காவில விவசாயம், இங்க சொந்த கிராமத்திலையும் அந்த தான் இருக்கிற இடமும் வந்து அந்த பசுமை மாறாம வச்சுக்கிட்டு வர்றாரு. ரொம்ப அழகா இருக்கு வீடு. அதாவது இது வந்து இப்ப இருக்க வீடு தான், பூர்வீக வீடு ஒண்ணு இருக்கு, வாங்க அங்க போலாம். இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம் தான் வந்து அவரோட பூர்வீக வீடு இருந்த இடம். இந்த இடத்துல இந்த இடத்துலதான் வாழ்ந்திருக்காங்க அவங்க அப்பா அம்மா எல்லாருமே வாழ்ந்திருக்காங்க. இந்த வாழ்ந்த இடத்துல இந்த அந்த வீடு வந்து பழமையா சேதமடைஞ்சதுனால அதை இடிச்சிட்டு இப்ப வந்து அவங்க அப்பா அம்மாவுக்காக மணிமண்டபம் கட்டியிருக்காரு இந்த இடத்துல. அவங்க அப்பா துரைசாமி ரெட்டியார், அவங்க அம்மா சரஸ்வதி அம்மா, ரெண்டு பேர்த்துக்குமா மணிமண்டபம் கட்டி இங்க வச்சிருக்காரு. Trichy க்கு வந்துட்டாரு அப்படின்னாலே இங்க வந்து அவங்க அப்பா அம்மாவை வணங்கிட்டு அங்க தங்கி இருந்துட்டு தான் போவாரு. அதுவும் இல்லாம இங்க இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸு, அந்த சொந்தக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாத்துட்டையும் நல்லா பேசி பழகிட்டு தான் போவாரு. என்னதான் பெரிய நடிகரா இருந்தாலுமே அந்த ஒரு சின்ன ஈகோ கூட இல்லாம எல்லாத்துட்டையும் ஒரே மாதிரி பேசுற குணம் கொண்டவர் அப்படின்ற இந்த பகுதி மக்கள்லாம் சொல்றாங்க. நடிகர், எம்பி, அரசியல்வாதி, விவசாயி அப்படின்னு பல்வேறு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு மனிதர் வீட்டை வந்து நம்ம பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன்.